Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழ்ல யூனிட் செவன்ல தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்புல கண்ணதாசன் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி கண்ணதாசனுக்கு வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்க நியூ புக்ல இருந்து ஒரு கண்டென்ட் மழைப்பொழிவு அப்படிங்கிற ஒரு தலைப்பு போஸ்ட் பண்ணிட்டேன். பிளேலிஸ்ட்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. இது அவருக்கான ரெண்டாவது வீடியோ. கண்ணதாசன் சம்மந்தப்பட்டு ஒரு மூணு லெசன்ஸ் இருக்கு. ஓகேவா? அந்த மீதி இருக்கிற ரெண்டு லெசனும் நியூ புக்கு டென்த் நியூ புக்ல ஒரு செய்யுள் பகுதியும் ஓல்டு புக்ல ஒரு உரைநடை பகுதியும் இருக்கு. அந்த ரெண்டையும் இந்த ஒரே வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதோட கண்ணதாசன் சம்மந்தப்பட்ட மூணு வீடியோவுமே முடிஞ்சது, மூணு பாடமுமே முடிஞ்சது. ஏன்னா நிறைய இருக்கு இன்னமும். ஆல்ரெடி நிறைய பார்த்துட்டோம். இருந்தாலும் இன்னமும் ஒரு எட்டு ஒன்பது பேர்கிட்ட இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் மூணு நாலு அப்படி இருக்கு லெசன்ஸ் எல்லாம். சம்டைம்ஸ் ரெண்டு கூட இருக்கும். எவ்வளோ வேகமா முடியுமோ ஒரு ஒன் வீக்குள்ள நான் உங்களுக்கு இதை முடிச்சு கொடுத்துட்றேன். அப்பதான் நீங்க வந்து அடுத்தடுத்து மற்ற சப்ஜெக்ட் படிக்க வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும். பாருங்க, காலக்கணிதம் கண்ணதாசன். தலைப்பு ரொம்ப முக்கியம்ப்பா. ஏன்னா டைரக்டா தலைப்பை கொடுத்தே இது யாரோடது, மழைப்பொழிவு யார் எழுதுனது, கண் காலக்கணிதம் யார் எழுதுனது அப்படி கூட கேட்டுருவாங்க. நுழையும் முன் பாருங்க, கவிஞன் என்பவன் யார், அவன் குணம் என்ன, அவன் பணி என்ன, மனம் என்னும் வயலில் சொல்லேர் உழவனாக சிந்தனை விதையை தூவி மடமைகளை மறி பறித்து தத்துவ நீர் பாய்ச்சி அறம் என்னும் கதிர் அறுப்பவன் கவிஞன். காலத்தை கணிப்பதால் காலத்தை வென்றவனாகிறான். இதுல மெயினானது என்ன அப்படின்னா, கவிஞன்னா யாரு? ஏன்னா இவரே ஒரு கவிஞர் தானே. அப்ப கவிஞன்னா யாரு அப்படிங்கிறத சொல்றாரு. ஆஹ் காலத்தை முன்னாடி நடந்த விஷயங்களையும் இனிமேலு வரப்போற விஷயங்களையும் கற்பனையா பாடுறதுனால காலத்தை கணிக்கும் ஆஹ் வல்லமை பெற்றவன் கவிஞன் அப்படின்னு இவர் சொல்றாரு. ஏன்னா நிறைய படிப்பார் பாரதியார் பாடின எத்தனையோ விஷயங்கள், அவர் க இப்படியெல்லாம் நடக்கணும் இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு அவர் கனவா பாடிய பாடல்கள் இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. ஒரு காலத்துல இப்படி வரும் அந்த மாதிரி பாடின சிந்து நதியின் மிசை அந்த பாட்டை நீங்க ஃபுல்லா கேட்டீங்கன்னா தெரியும். இப்படியெல்லாம் இருக்கணும் அவர் பாடினது எல்லாமே இப்ப நடந்திருக்கு. இந்த மாதிரி காலத்தை கணிக்கும் திறமை இருக்கிறதுனால கவிஞரை காலக்கணிதன் சொல்றாரு இவரு. பாருங்க, அவர் தன்னைத்தானே சொல்லிக்கிறாரு. ஓகேவா? இதுல கவிஞன் எல்லா கவிஞர்களும் பொருந்தும், பட் நான் கவிஞனா இருக்கிற நானும் ஒரு காலக்கணிதன் தான் அப்படின்னு அவர் சொன்னது. பொதுவாவே கண்ணதாசனுக்கு தான் அப்படிங்கிற செருக்கு நிறைய இருக்கும்னு சொல்லுவாங்க. அது புலவர்களுக்கே இருக்கிற ஒரு குணம். ஏன்னா திறமை இருக்கிறவங்களுக்கு அந்த செருக்கு சில இருக்கதான் செய்யும். பாருங்க, கவிஞன் யானோர் காலக்கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன், புவியில் நானோர் புகழுடை தெய்வம். தன்னைத்தானே ஒரு புகழுடைய தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு. பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம், பொன்னை விட விலை மதிப்பு கூடுனது என்கிட்ட இருக்கிற இந்த கவிச்செல்வம்.
இவை சரியென்றால் இயம்புவதென் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதென் வேலை. இதை நீ சரின்னு சொ-, சொல்லிக்கிட்டா ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன், இல்லையா இதை ஒத்துக்க மாட்டேன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை எதுக்குறதும் எதுக்கவும் செய்வேன் அப்படின்றாரு. எப்பயுமே கண்ணதாசன் வந்து எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, முகத்துக்கு நேரா பேசிடுவாரு. அவர் மேல இருக்கிற தப்பை என்னைக்குமே அவர் மறைக்கவே மாட்டார். தப்பா இருந்தாலும் ஆமா நான் இதுதான், என்னை ஏத்துக்கவங்க ஏத்துக்கோங்க, வேண்டாட்டி போங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. ஆஹ் அந்த ஒரு பாட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு அவரை பத்தி தெரியும். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு கோலமையில் என்ன, அந்த பாட்டு கேட்டீங்கன்னா அவரோட பிஹேவியரை அவரே ஒத்துக்கிட்ட மாதிரி இருக்கும் வெளிப்படையா. ஆமா அதுதான் நானு அப்படின்னு. சரி, ஆம், ஆக்கல் அழித்தல் அழித்தல் ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை. நம்ம அஹ், கடவுள் தான் அஹ், படைக்கிறது, வ- காக்குறது, அழிக்கிற மூணு செயலையும் கடவுள் தான் செய்யறாருன்னு சொல்லுவோம். அதே இதை என்னாலையும் செய்ய முடியும், நானும் அறிந்தவையே அப்படின்னு சொல்றாரு. அறிக செல்வர் தங் செல்வர் தங் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன். பணக்காரவங்க கையில நான் வந்து அடிமையாக போய் இருக்கவும் மாட்டேன், பதவியை வச்சு என்னை யாராவது மிரட்டுனா அதுக்கு நான் பயப்படவும் மாட்டேன். பாசம் மிகுத்தேன் பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். பாசமாவும் இருப்பேன், எனக்கு ப- ஆசைப்படுற எல்லாத்தையும் நான் பண்ணுவேன். உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன். என்கிட்ட நிறைய இருக்கா, யாரு கேட்டாலும் கொடுப்பேன். எதுவுமே இல்லையா யோசிக்காம இன்னொரு வீட்டு கதவை தட்டி நான் கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். எந்த ஒரு ஈகோவும் எனக்கு கிடையாதுன்னு சொல்றாரு. வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்பு வாய்ப்புற தேனை ஊர் ஊர்ப்புறந் தருவேன். பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முயல்வேன் முனைவேன். அந்த காலத்துல ரொம்ப பெரியவங்க தான் கம்பனும் பாரதிதாசன், பாரதியும் தாசனும், பாரதிதாசனும் பாரதிதாசன் தனி ரெண்டு பேரா கொடுத்திருக்காரு. அவங்கெல்லாம் சொல்லாம மறந்ததையும் விட்ட விஷயங்களையும் உலகத்துக்கு சொல்ல நான் முயற்சி பண்ணுவேன். புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச லைனு, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆஹ் இதை வந்து ஒரு வாட்டி எக்ஸாம்லயும் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா இந்த இது இந்த ரெண்டு லைன் எவ்வளவு அழகானதுன்னு பாருங்க. புகழ்ந்த உடனே நம்மளுக்கு அப்படியே உ- உணர்ச்சிவசப்படுவோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி நான் உணர்ச்சி வசப்படவும் மாட்டேன். அதுக்காக யாராவது ஒருத்தர் என்னை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, இகழ்ந்துட்டாங்க, என்னை வந்து தாழ்த்தி பேசிட்டாங்கன்றதுக்காக உடனே போய் நானு இறந்து விடாது, நான் மனசளவுல நம்ம நொந்து போறது கூட ஒரு தற்கொலைக்கு சமம் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் உடனே செத்துற மாட்டேன், நீ வாயில பேசுனே நான் செத்துறவும் மாட்டேன், நீ புகழ்ந்த உடனே நான் ரொம்ப பூரிச்சு போகவும் மாட்டேன் அப்படிங்கிறது. இந்த மாதிரி மட்டும் நம்ம எப்பயுமே லைஃப்ல இருந்தாலே போதும், நம்ம லைஃப்ல எங்கேயோ போயிரும். இந்த ரெண்டு லைனை ஃபாலோ பண்ணாலே. அடுத்தது, வளமார் கவிகர் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்கையான் வனவிலங்கல்லன்.
கல்லாவோ மரமாவோ, அதாவது நான் அப்படியே இருப்பேன், என்னைக்குமே மாற மாட்டேன், நான் இப்படிதான் ப்ராப்பரா நான் வந்து எனக்குன்னு ஒரு ஷெட்யூல் போட்டு அப்படித்தான் இருப்பேன், ரொம்ப நல்லவனா இருப்பேன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படி இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் விலங்கு கிடையாது. நான் ஏன்னா என்னோட சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல நான் மாறிக்கிட்டே இருப்பேன். மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். உலகம் மாற மாற அதுக்கேத்தாப்புல என்ன நான் மாத்திக்குவேன். எவ்வெவை தீமை எவ்வெவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. எது நல்லது கெட்டதுன்னு நானே அனலைஸ் பண்ணி அந்த வழியில போவேன். தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். ஆஹ் ஒவ்வொரு காலத்துக்கும் தலைவர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. தர்பார் மாறும்னா தர்பார்னா அரசு, அரசாங்கம் மாறலாம். ஆனா தத்துவங்களும் உண்மைகளும் என்னைக்குமே மாறாது. கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. என்னைய யாரு ஆஹ் ஏத்துக்கிறீங்களோ ஏத்துக்கங்க, என்னை பார்த்து எதிர்த்து குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா குறைங்க. உங்களோட வாய்க்குள்ள இருந்து வர்ற உள்ள இருக்க ஒரு வார்த்தை வந்து ஏன் உடம்ப தொட்டுறாது. தொட்டு பேச வார்த்தைகள் வந்து இன்னொருத்தரை தொட்டு பேச வாய்ப்பு இல்லை இல்லையா? அதை தான் அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களோட வார்த்தை என் மனசை வந்து நோகடிக்காது. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். பாத்தீங்களா, இந்த அளவுக்கு ஒரு கர்வமான கம்பீரமான ஒரு பேச்சை யாரும் பேச முடியாது. அந்த வகையில கண்ணதாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பர்சனல் லைஃப்ல எப்படியோ, பட் ஒரு கவிஞரா ஆஹ் அவருக்கு ஒரு தனி மிடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மிடுக்கு எப்பயுமே கண்ணதாசனுக்கு இருக்கும். ஓகே, நூல் வெளி பார்க்கலாம். காலக்கணிதன் என்னும் இப்பாடப்பகுதி கண்ணதாசன் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. முத்தையா என்னும் இயற்பெயரை கொண்ட கண்ணதாசன் இன்றைய சிவகங்கை மாவட்டத்தின் சிற்றூரான சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர். பாருங்க, முத்தையா அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இங்க வந்து எக்ஸ்ட்ரா என்ன கொடுத்திருக்காங்க, அவர் ஊர் எங்கன்னு கொடுத்திருக்காங்க. சிவகங்கை பக்கத்துல இருக்கிற சிறுகூடல்பட்டின்றதுதான் அவரோட ஊரு. இவரது பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி. சாத்தப்பன் விசாலாட்சி. அதனாலதான் அவரோட பொண்ணுக்கு கூட விஷாலி கண்ணதாசன் பேர் வச்சிருப்பார். ஓகேவா, விஷாலி, விஷாலின்னு சொல்லுவாங்க, வைஷாலின்னு கூட சொல்லுவாங்க. ஆனா விசாலி கண்ணதாசன் தான் அம்மா பேரை வந்து வச்சிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியரானார். அப்ப அவரு நாற்பத்தி ஒன்பதுலதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆஹ் சினிமா பாடகரா ஆகுறாரு. அந்த ஃபர்ஸ்ட் லைன் என்னன்னா கலங்காதிரு மனமேன்ற பாட்டு. திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். தன் திரைப்பட பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்ப்பவர். எது உண்மை, எது அதாவது எது வந்து நிதர்சமானது, எது வந்து பிராக்டிக்கலானது அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல இவர் வந்து ஒரு பெஸ்டானவர். சேரமான் காதலி என்னும், இது ரொம்ப முக்கியமானது, சேரமான் காதலி என்னும் புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். கண்ணதாசனின் எந்த படைப்பு சாகித்ய அகாடமி விருது பெற்றது அப்படின்னு கேட்பாங்க. சேரமான் காதலி. இவர் தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தார். ஏற்கனவே இந்த பாயிண்ட் நம்ம பார்த்துட்டோம். இப்ப ஒரு இதுல படிச்சுட்டு இன்னொன்னுல நீங்க நூல்வெளி படிக்கிறீங்க அப்படின்னா அதுல ரிப்பீட்டட் பாயிண்ட் எல்லாம் விட்டுட்டு புது பாயிண்ட்ஸை மட்டும் நீங்க மார்க் பண்ணி வச்சுக்கணும். பாருங்க, இங்க கவி சக்கரவர்த்தியும் கவியரசும். கவி சக்கரவர்த்தின்ற யார சொல்றாங்கன்னா கம்பன். கவியரசுன்றது கண்ணதாசன். கம் கம்பரோட ஒரு பாடலும் கண்ணதாசனோட பாடலும் கொடுத்திருக்காங்க. நதியின் பிழையன்று நறும்புணலின்மை அன்றே, பதியின் பிழையன்று பயந்த நம்மை புறந்தான், மதியின் பிழை அன்று மகன் பிழை அன்று அமைந்த விதியின் பிழை நீ இதற்கென்னை வெகுண்டதென்றாள். இதுக்கு மீனிங்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இது சும்மா எக்ஸ்ட்ரா பாயிண்ட். இந்த நதியின் பிழை என்றுன்ற பாடல் யார் எழுதுனதுன்னு வேண்டாம் கேட்டாங்கன்னா கம்பன் போட்டுக்கோங்க. ஆனா இதை தெரிஞ்சுக்கோங்க, கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாரம்மா. இது ஒரு சினிமா பாடல்ல வரும். அதுல வந்த ஒரு பாடல் ப ஒரு பகுதியை தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து நியூ புக்ல இருக்கிற டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற ஒரு செய்யுள் பகுதி. இப்ப நம்ம பார்க்க போறது நெக்ஸ்ட் டாபிக், ஒரு துணைப்பாடம் கண்ணதாசன் கவி இன்பம்னு சொல்லி ஓல்டு புக்ல கண்ணதாசனை பத்தி மட்டும் ஒரு பாடல் பகுதி கொடுத்திருந்தாங்க. பாடம், பாடல் இல்ல பாடம் கொடுத்திருந்தாங்க. அதை வந்து நம்ம பார்க்கலாம். பாருங்க, கண்ணதாசன் கவி இன்பம் அவர்களோட பாடல்களை வந்து அனலைஸ் பண்ணி கொடுத்திருப்பாங்க. உலகுக்கு உயிர் பாற்றலை வழங்கும் ஞாயிறு ஒருபோதும் மறைவதில்லை. அதனை போன்றே இலக்கிய வளம் கொளிக்கும் மொழிகளிலும் உயிர் துடிப்புள்ள கவிஞர்கள் இடையறாது தோன்றுகின்றார்கள். அவர்கள் அம்மொழிகளின் விழிகளுக்கு ஒளியூட்டி வருகிறார்கள். அவர்கள் வாழும் கால சூழலுக்கேற்ப தத்தம் கவிதைகளை படைத்து காலத்தை வென்று நிலைத்து நிற்கின்றார்கள். இருபதாம் நூற்றாண்டு தமிழ் கவிஞர்களின் வரிசையில் தனக்கென்று தனி முத்திரையை பதித்தவர் கவியரசு கண்ணதாசன். எளிய சொற்களை கொண்டு உள்ளத்தை மகிழ்விக்கும் பாடல்களை இயற்றிய பெருமை கண்ணதாசனுக்கு உண்டு. பாருங்க, எப்படி சூரியன் வந்து என்னைக்குமே மறையாதோ அது மாதிரி ஒரு கவிஞன் என்னைக்குமே சாக மாட்டான் அப்படின்னு சொல்லல. கவிஞன் இறந்தாலும் ஒரு நல் ஒரு மொழி நல்ல மொழியா இருந்தா அதுல கவிஞர்கள் தோன்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு க இந்த ஒரு பீரியட்ல இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் தமிழ்ல கவிஞரே இல்லை அப்படி சொல்ல முடியுமா நம்ம? கிடையாது. கவிஞர்கள் வந்து உருவாகிக்கிட்டே இருப்பாங்க. கவிஞர்கள் சாகலாம், கவி வந்து அந்த புலமை சாகாது.
ஒவ்வொருத்தரும் அவங்க பிறந்து அவங்க வளர்ந்த சூழ்நிலைக்கு ஏற்ப, இப்ப எண்பதுல பிறந்தவங்க ஒரு மாதிரி எழுதியிருப்பாங்க, தொண்ணூறுல பிறந்தவங்க ஒரு மாதிரி எழுதியிருப்பாங்க, மதுரையில பிறந்தவங்களோட இது ஒரு மாதிரி இருக்கும், சென்னை பக்கத்துல பிறந்து வளர்ந்த ஒரு கவிஞரோட வரிகள் ஒரு மாதிரி இருக்கும். ஆனாலும் கவி கவிதான். பாருங்க, தமிழ் உணர்வு. இப்ப பாருங்க, தமிழ் உணர்வுல செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன் அப்படின்னு இவர் எழுதியிருக்காரு. இதெல்லாம் மனப்பாடம் பண்ணுமானா மனப்பாடம்லாம் பண்ண தேவையில்ல. ஒருவேளை இந்த பாடல் வரிய ஏதாவது ஒரு வரியை கொடுத்தது யாரோட பாடல் அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்ணதாசன் எழுதுனதுதான் அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்க தெரிஞ்சா போதும். என தமிழ் கவிதை எழுதத் தொடங்கி தமிழ் தாயின் மீது கொண்ட பற்றினால் கதிர் வெடித்து பிளம்பு விழ கடல் குதித்து சூடேற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற்பரப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் வரும் முன் நலம் வளர்த்த தமிழணங்கே அப்படின்னு நெக்குருகி தமிழ்தானின் தமிழ் தாயின் பழமையை பறைசாற்றுகிறார். ஃபர்ஸ்ட் தமிழுக்கு ஒரு கவிதை, தமிழ் தாய்க்கு ஒரு கவிதை. அடுத்தது வாழ்வியல் சிந்தனை, டெய்லி லைஃப், அதை ரிலேட் பண்ணி அவர் என்ன எழுதியிருக்காரு? வாழ்க்கையும் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளுமே கவிதைகளுக்குரிய பொருள்களாகும். கவிதைனாலே என்ன? நம்ம லைஃப் பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் நடக்கிற விஷயங்களை தான் கவிதைகளாக எழுதுறாங்க. அதோட பிணைந்ததுதான் கவிதைகள். இன்பமும் துன்பமும் நிறைந்தவைதான் வாழ்க்கை. இரண்டையும் ஏற்கும் மன உறுதி பெறுவதே அமைதியான வாழ்வுக்கு வழி. எப்பயுமே இன்பமும் இருக்கும், கடைசி வரைக்கும் கஷ்டம் மட்டுமே பட்டுட்டு இருந்தாங்கன்னு யாரும் இருக்கவும் மாட்டாங்க. கடைசி வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் சந்தோஷமா இருந்தாங்கன்னு யாரும் இருக்க மாட்டாங்க. கஷ்டமும் வரும், சந்தோஷமும் வரும். அது எந்த நிலையில இருக்கும் உங்களுக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். எல்லா சூழ்நிலையிலையும் மனசை அமைதியா வச்சுக்கிட்டாலே நல்லா நிம்மதியா வாழலாம். ஆனா அப்படி இருக்க முடியுமா? கண்டிப்பா கொஸ்டின் வந்து டவுட்டு தான், இருக்க முடியுமான்றது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். இது ஒரு பாடல், சினிமா பாடல், ஃபேமஸான பாட்டு, உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்பாடலில் உள்ள நம்பிக்கை நமக்கு உரம், அறிவுக்கு வழித்தடம் என்று அழுத்தமாக பதிவு செய்கிறார். வாழ்க்கைன்னா இப்படிதான் இருக்கும். உடனே இப்படி நடந்துருச்சேன்னு ஒரே இடத்துல நிக்கிறதுனால நம்ம லைஃப் வந்து அடுத்த கட்டம் நகலாது. எது நடந்தாலும் இதுவும் நம்ம லைஃப்ல ஒரு பார்ட், இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கு அப்படின்றது நினைச்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப் என்னன்னு முடிவெடுக்கும் போது நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்றாரு.
பசுமை மாறா நினைவு. பள்ளி கல்லூரி கல்வியை முடித்து செல்லும் காலத்தில் மாணவர்களுக்காக நடத்தப்படும் விடைபெறு விழாவில் கலந்து கொள்வோர் அனைவரையும் நெகிழ வைக்கும் பாடலை கண்ணதாசன் இயற்றியுள்ளார். ஃபேர்வெல் டேல இந்த பாட்டு தமிழ்நாட்டுல போடாம எந்த ஃபேர்வெல் டேவும் கம்ப்ளீட் ஆனதா எனக்கு இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது இல்லை. ஆஹ் இது எழுதி எத்தனையோ வருஷங்கள் ஆனாலும் இப்ப வரைக்கும் இந்த பாட்டை போட்டா எல்லாரும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதான் இந்த பாட்டு. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாம் பறந்து செல்கின்றோம். அடுத்து இந்த வரும், எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ அப்படின்லாம் அடுத்தடுத்து வரும். நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா அந்த பாடலை கேளுங்க. குழந்தை குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி மழலை மொழி பேசும் குழந்தையே ஒரு கவிதை. அக்குழந்தையை ஓமிக்கும் கண்ணதாசனின் அழகான பாடலை பாடி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் எழுதியிருக்காரு. அவரோட கவி இன்பத்தை பத்தி தானே இந்த லெசனு, அதனால பாடல் பகுதியா தான் கொடுத்திருப்பாங்க. இது இதுல மனப்பாடம் பண்றதுக்கோ நோட்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கோ அண்டர்லைன் பண்ணி படிக்கிறதுக்கோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நான் சொல்றதை கேட்டா கூட உங்களுக்கு போதும் தான். இதுல பாதி இது சினிமா பாடல்லே வந்துரும். ஆல்ரெடி நீங்க கேட்டதா தான் இருக்கும். முத்தான முத்தல்லவோ மிதந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ கடவுள் தந்த பொருள் அல்லவோ, சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ, செம்மாதுளை பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ, மாவடு கண்ணல்லவோ மைனாவின் மொழி அல்லவோ. இந்த பாட்டும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் நிறையா. நான் வந்து தமிழாசிரியர் கிடையாது, என்னால பாடலாம் முடியாது. ஆஹ் அதனால நீங்க வந்து இந்த பாடல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த லைனை பார்த்தாலே. பொது உடைமை, சுரண்டல், வறுமை ஆகியன நீங்கவும் சமத்துவம் ஓங்கவும் பொதுமை உணர்வே ஏற்றது என்பதனை கண்ணதாசன் வலியுறுத்தியுள்ளார். பொது உடைமை இருக்கணும் உலகம் முழுக்க அப்படிங்கிறத இந்த பாடல்ல வந்து வலியுறுத்தியிருக்காரு. எல்லோரும் எல் ஆஹ் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள் குவிக்கும் தனியுடைமை நீங்கி வரவேண்டும் திருநாட்டில் பொது உரிமை உடைமை. எல்லாத்துக்கும் எல்லாமே அப்படிங்கிற ஒரு பொது உடைமை வரணும். எதுவுமே இல்லாதவங்க இருக்காம இப்போ எல்லாரும் நம்ம கிட்ட இருக்க எல்லா பொருளையும் காமனா வச்சிடுறோம். யாரும் யார் வீட்டுக்குள்ளேயும் போய்க்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம வீட்டுக்குள்ளேயும் யார் வேணாலும் வந்துக்கலாம், என்ன வேணா எடுத்துக்கலாம்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அதுக்காக எல்லார் வீட்டையும் திறந்து வைங்கன்னு அவர் சொல்லல. பொது உடைமை, எல்லாருக்கும் எல்லாம்ன்ற பொது உடைமையை கொண்டு வாங்க. வல்லான் பொருள் குவிக்கும் தனி உடைமைன்னு என்னன்னா, திறமையானவங்கிட்ட மட்டும் பொருள் போய் குவியுது பாத்தீங்களா, அந்த மாதிரி போய் குவிக்கிற தனி உடைமை இல்லாம எல்லாமே பொது உடைமையா இருக்கணும்னு எழுதியிருக்காரு. கவிதைகளில் சொல்லப்படும் கருத்துக்களை காட்டிலும் அக்கருத்துக்களை வெளிப்படுத்த கவிஞன் கையாளும் முறைகளும் இன்றியமையாதன.
கவிதை நடை என்பது கவிதையின் பொருளிலும் அதனை வெளிப்படுத்தும் மொழியிலும் அமைந்துள்ளது. இதவே சாதாரணமா ஒரு கான்செப்டா சொல்லலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து பொது உடைமையா இருந்துட்டு போங்கப்பா, செல்ஃபிஷா யாரும் இருக்காதீங்கன்னு. ஆனா அது ஒரு பெரிய இம்பாக்டா இருக்காது உங்க மனசுல. போய் அப்படியே மனசை தச்சு உடனே நீங்க மாறுற மாதிரி இருக்காது. ஆனா இதுவே ஒரு கவிதையா அதுல வார்த்தைகளை வந்து அழகுபட போட்டு எதுகை மோனையோட அதை நம்ம சொல்லும் போது ஒரு பாடலை கேட்கும் போதே அழுதுருவோம். ஒரு பாடலை கேட்கும் போதே உணர்ச்சி வசப்படுவோம். அந்த இதெல்லாம் வந்து இந்த கவிதைக்கு தான் அந்த த- திறமை இருக்கு, கவிதைக்கு தான் அந்த தன்மை இருக்கு. ஓசை நயம். உழவர் பெருமக்களின் இல்லத்தே எழுகின்ற பல்வேறு ஓசைகள் இயைபு தொடையும் இசை நயமும் ஒத்து ஒலிக்கின்றன. ஒரு விவசாய குடும்பம் அவங்க வீட்டுல ஆஹ் தோட்டத்துல போய் கதிர் அடிச்சுட்டு வந்து நெல்லை அடிச்சு உழுவாங்க. அது மாதிரி வீட்டுல தயிர் கடைவாங்க, வீட்டுல வேற வேலை நிறைய ஓசைகள் அவங்க வீட்டை சுத்தி இருக்கும். அத ஒரு இயைபு தொடையோட வந்து எழுதியிருக்காரு பாருங்க. காலை மணியோசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர் கை வளையோசை, தாழை மடலோசை, தா தாயர் தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குளவியர் வாய் தேனோசை அப்படின்னு ரைமிங்கா எழுதியிருக்காரு. ஓசை என்னும் சொல்லை பலமுறை பயன்படுத்தி பொருள் நயமும் ஓசை இனிமையும் பொருந்துமாறு கவிஞர் பாடியுள்ளார். சொல்லாட்சி. அடுத்து பாருங்க, சொல் திறமையை காட்டுற மாதிரி ஒரு கவிஞர் கவிதை. கவிதைக்கு மூலப்பொருள் சொற்கள். இனிய சொல் தமிழ் சொற்களாகிய மணிகள் கவிஞர்களால் கையாளப்படும் போது அவை பட்டை தீட்ட பெற்று ஒளி வீசுகின்றன. அத்தகைய சொல் ஆட்சிகளை கண்ணதாசனின் கவிதைகளை காணலாம். அதாவது நல்ல தமிழ் சொற்களை தேர்ந்தெடுத்து எடுத்து, அதாவது நல்ல மணிகளை எடுத்து அதை ஒருத்தவங்க பட்டை தீட்டி அதை வந்து மெருகேற்றி அழகான மணியா மாத்தி அதை மாலையாக்கும் போது அதை நம்ம கண்ணை கவருது இல்லையா? அது மாதிரிதான் வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து எந்த இடத்துல எந்த வார்த்தைகளை போட்டா நல்லா இருக்கும்னு தேர்ந்தெடுத்து அதை அழகுபடுத்தி அந்த கவிதையில அதை கரெக்டான இடத்துல கோர்த்து கொடுக்கும்போது அந்த கவிதை ஜொலிக்குது. அந்த மாதிரி வார்த்தைகள்ல வந்து கவி கண் வார்த்தைகளை கையாளுறதுல கண்ணதாசன் திறமையான ஆளுன்னு சொல்றான். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போதும் பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். ஆறு மனமே ஆறு அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடலை நீங்க எனக்காக இந்த ப லெசன் இந்த வீடியோ பார்த்து முடிச்சோனே ஒரு தடவை அந்த பாடலை மட்டும் கேளுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் தனியா நீங்களா உட்காந்து அதுல இருக்க லைன்ஸை அப்படியே ஹெட்ஃபோனை கேட்டு போட்டு கேட்கணும். அது என்னமோ பண்ணும். அந்த பாடலை கேட்டு முடிக்கும் போது நம்ம மனசு ஏதோ பண்ணும். ஓகேவா? அது அவ்வளோ ஒரு அற்புதமான பாட்டு. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல் கண்ணதாசன் பாடல்ல. கண்ணதாசன் படைப்புகளும் சிறப்புகளும்.
முத்தையா என்ற இயற்பெயர் கொண்ட கண்ணதாசன் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டி என்னும் சிற்றூரில் இருபத்தி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று பிறந்தார். பெற்றோர் சாத்தப்பன் விசாலாட்சி ஆவர். இது எல்லாமே நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், பட் இதுலயும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. கண்ணதாசன் கவிதைகள் பல தொகுதிகளாக வெளிவந்துள்ளன. அவர்தம் திரைப்பட பாடல் நூல் வடிவம் பெற்றுள்ளன. இதுல எக்ஸ்ட்ராவா இருக்கிற பாயிண்ட் என்னன்னா இதுதான். ஆட்டனத்தி, ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி காவி மகாகாவியம், இயேசு காவியம் முதலியன அவர் படைத்த நெடுங்கதை கவிதை நூல்கள். பாருங்க, இது ரொம்ப முக்கியம் அவரோட நூல்கள். ராச தண்டனை என்பது கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு இவர் படைத்த இனிய நாடகம். அவர் படைத்த இனிய நாடகம். ஆயிரம் தீவு, அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா முதலிய பல புதினங்களையும் கண்ணதாசன் படைத்திருக்கிறார். இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. ராஜ தண்டனைன்றது என்னன்னா கம்பர் அம்பிகாபதியை வச்சு அவர் எழுதின ஒரு நாடக நூலு. ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணின்னு ஒண்ணு, வேலங்குடி திருவிழா அப்படிங்கிற புதினங்களையும் எழுதியிருக்காரு. நூல்கள், புதினங்கள், ஆஹ் காப்பியங்கள் இப்படி எல்லாத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அவர் எழுதிய இருபதுக்கும் மேற்பட்ட புதினங்களில் சேரமான் காதலி சிறந்த வரலாற்று புதினமாகும். அதுக்கு சாகித்ய அகாடமி விருதும் வாங்கியிருக்காரு. அப்ப சேரமான் காதலிங்கிறது ஒரு புதினம். கண்ணதாசன் தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர் முதலிய இதழ்கள் தொடங்கி அவற்றுக்கு ஆசிரியராக இருந்து சிறந்த தமிழ் பணி ஆற்றியுள்ளார். பாருங்க, அப்ப நாலு பத்திரிகை வந்து நடத்திட்டு இருந்திருக்காரு. இந்த நாலுமே அவரோடதான். என்னென்னது? க தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர். அவர் பேர்லயே ஒண்ணு, அப்புறம் மத்ததெல்லாம் வேற பேர்ல. கவிதையிலும் உரைநடையிலும் சொற்பொழிவிலும் திரைப்படத் துறையிலும் தமக்கென ஒரு புதிய வழியினை வகுத்து கொண்டு தலை நிமிர்ந்து நின்றவர் கண்ணதாசன். அவர் தம் கவிதைகளால் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. இதுதான் அந்த நான் சொன்னேன்ல, ஒரு கோப்பையிலே என் குடியிருப்புன்ற பாடல்ல வர்ற ஒரு லைன் தான் இதுவும். ஆ இப்போ நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு அவர் சொல்றாருன்னா, நான் சாகவே மாட்டேன்னு சொன்னாரா? கிடையாது. அவருக்கு தெரியும், அவருக்கும் என்னைக்குனாலும் ஒரு நாள் சாவு வரும் தெரியும். ஆனா ஏன் இந்த வார்த்தையை சொல்றாரு அப்ப? ஏன்னா என்னோட கவிஞ நான் ஒரு கவிஞனா புகழ் பெற்றுட்டேன். நானே செத்தாலும் என்னோட சிறப்பும் புகழும் கவியும் என்னைக்கும் சாகாது, இந்த உலகத்துல இருந்துகிட்டே இருக்கும். அது இருக்கிற வரைக்கும் நானும் செத்ததா அர்த்தம் கிடையாது, நானும் சாகாதவனாகிறேன் அப்படிங்கிற அர்த்தத்துலதான் அவர் வந்து இந்த வரியை சொல்லியிருக்காரு.
அவ்வளோதான். இதுல பாருங்க, வேற எதுவும் பெருசா கொடுக்கல, வேற எதுவும் இல்லை. புக் பேக் இதோட முடிஞ்சதுப்பா. கண்ணதாசன் சம்மந்தப்பட்டது மொத்தமே இந்த மூணு தான். ரெண்டு இது செய்யுள் பகுதி, ஒன்று வந்து துணைப்பாடம். அந்த துணைப்பாடத்துல மனப்பாடம் பண்றதுக்கு எதுவும் இல்லை. அந்த பின்னாடி நூல் வெளி இதுகளில் வேணா இருக்கிற அந்த பாயிண்ட்ஸுகளை வந்து நீங்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. பாடல் பகுதியில எந்தெந்த பாடல் அவர் எழுதுனது அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூ மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, கண்ணதாசன் தலைப்பு ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு. திரும்ப அடுத்து ஒரு தமிழறிஞரோட தலைப்புல உங்களை நான் மீட் பண்றேன். Thank you, bye.